Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து மொறு மொறுன்னு உளுந்து வடை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாவே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ உளுந்து வந்து ஒரு அரை கிலோ வந்து ஒரு 4 மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ உளுந்து வந்து நம்ம அரைக்கும் போது, கிரைண்டரில் அரைக்கும் போது லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம தண்ணி தெளித்து அப்படி நம்ம அரைக்கணும். நிறையாலாம் நம்ம தண்ணி ஊற்றவே கூடாது. மாவு வந்து இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும், ஒரு மாதிரி கட்டியாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த மாவு கூட பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இது கூட போதுமான உப்பும் சமையல் சோடா லைட்டாகவும் நம்ம போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து வடைக்கு வந்து தட்டிக்கலாம். நல்லா உருண்டை பிடிச்சி கையில் தட்டி நடுப்புற வந்து ஓட்டை போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு புசு புசுன்னு டீ கடை வடை நமக்கு அந்த டேஸ்ட்டுக்கு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வடை வெந்துருச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாவும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நமக்கு டீ கடை வடை உளுந்து வடை வந்து நமக்கு மொறு மொறுன்னு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.